வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு பன்னிரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மியான்மர் நாட்டில் நள்ளிரவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளியாக பதிவாகியுள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய விழாவில் பங்கேற்க ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாக்வார் லேண்ட் ரோவர் கார் ஆலையில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் தயாரிப்பை தொடங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக வேட்பாளர் நேர்காணலில் பங்கேற்க நடிகையும் கட்சி நிர்வாகியுமான கௌதமி அவர்கள் வருகை தந்துள்ளார். கொளத்தூரில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எஸ்கலேட்டருடன் நடை மேம்பால பணியினை அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். வடசென்னை பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் பஸ் பாஸ் பெற வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகமான இஸ்ரோ இன்று பிஎஸ்எல்வி சி அறுபத்தி ரெண்டு ரக ராக்கெட்டை விண்ணில் ஏவ உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆஜரானார். போரூர் வடபழனி இடையிலான வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு இன்று முதல் இணையவழி மூலமாக கட்டணம் வசூலிக்கப்படும் என்று வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பரங்கிமலையிலிருந்து ஆதம்பாக்கம் வரை ஐநூறு மீட்டர் நீளமுள்ள மேம்பால பணியை வெற்றிகரமாக முடித்துள்ளது. மதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்று வைகோ அவர்கள் அறிவித்துள்ளார். வல்லக்கோட்டை முருகன் சுவாமி கோவிலுக்கு ஐந்து லட்சம் மதிப்பில் புதிய மயில் வாகனம் வழங்கப்பட்டது. வடபழனி பூவிருந்தவல்லி இடையிலான மெட்ரோ ரயில் பணிகள் ஜூனில் முழுமையாக நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்டல திமுக பூத் கமிட்டி முகவர் மாநாட்டை வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த மேலும் எண்பத்தி இரண்டு ரயில் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவும் பணியை சென்னை ரயில்வே கோட்டம் மேற்கொண்டு வருகிறது.
அயோத்தி ராமர் கோவிலின் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவு பகுதியில் அசைவ உணவுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மகரவிளக்கு பூஜைக்கு ஆன்லைன் முன்பதிவு இல்லாமல் வரும் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு டெண்டர்களில் சீன நிறுவனங்கள் பங்கேற்க விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பூவிருந்தவல்லி போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் சேவைக்கு தற்காலிக பாதுகாப்பு சான்றிதழ் வழங்கியது ரயில்வே வாரியம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உள்ள தனியார் பள்ளியின் பொன்விழா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகின்ற பதிமூன்றாம் தேதி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயணிகளிடம் சோதனை நடத்த சென்னை விமான நிலையத்தில் புதிய கேமரா அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் ஜீவராசிகளுக்கு படியளக்கும் அஷ்டமி சப்பரத் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு அளித்துள்ளார். இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் என்ற பட்டியலில் தேசிய அளவில் சென்னை இரண்டாவது இடமும் கோவை பத்தாவது இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடெங்கும் திருக்குறள் திருவிழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களுடன் பொங்கல் கொண்டாடினார். சென்னையில் பொது இடங்களில் உள்ள மரங்களை அனுமதியின்றி வெட்டுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கூடுகிறது. மேலும் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பணியில் உள்ள ஆசிரியர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியை தொடக்க கல்வித்துறை மேற்கொண்டுள்ளது. ரூபாய் நோட்டுகளுக்கான உயர் பாதுகாப்பு கொண்ட தாள்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஆயிரத்தி எட்நூறு கோடியிலான திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய காலணி தயாரிப்பு ஆலையின் இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. வன பாதுகாப்பு காலநிலை தாங்குதிறனை வலுப்படுத்தும் நூறு புதிய காப்பு வனங்களை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பாமக சார்பில் போட்டியிட இதுவரை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர் விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவில் வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் அன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி எட்டாவது ஆஸ்கர் விருதில் சிறந்த படத்திற்கான பட்டியலில் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தேர்வாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பயணிகள் வசதிக்காக கூடுதலாக மேற்கண்ட இந்த நான்கு சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ரத சப்தமி நடக்க உள்ளது. இதனையொட்டி அன்றைய தினம் அர்ஜித சேவை, சிறப்பு தரிசனங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின் இதுவரை பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் பெயர் சேர்க்க மற்றும் நீக்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் ரோப்கார் திட்டம் குறித்து அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப குழுவினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். ஈரோடு சந்தையில் மஞ்சள் விலை குவிண்டாலுக்கு ஐநூறு ரூபாய் அதிகரித்து பதினாறாயிரத்தி ஐநூறாக விற்பனையானது. மாமல்லபுரத்தில் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இப்பணி ஜூலை மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூறைக்காற்று மற்றும் புயல் எச்சரிக்கையின் காரணமாக நாகப்பட்டினம் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை அவனியாபுரத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதியும், பாலமேட்டில் பதினாறாம் தேதியும், அலங்காநல்லூரில் பதினேழாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க சென்னை மாநகராட்சிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட பொதுமக்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரையில் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க பனிரெண்டாயிரம் காளைகள், ஐயாயிரம் மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். நாமக்கல்லில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை இருபது காசுகள் குறைந்து ஐந்து ரூபாய் அறுபது காசாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.